வணக்கம் Tamil Samayal. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, முழு கருப்பு உளுந்து. இந்த முழு கருப்பு உளுந்தில் சாஃப்டான black idli எப்படி செய்யலாம், இந்த மாதிரி நல்ல பூ மாதிரி சாஃப்டாக பஞ்சாக எப்படி idli போடணும் பண்ணலாங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி ஆளுங்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ப்ளீஸ் நண்பர்களே, வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது நூறு பிடிக்கிற டம்ளர். இதுக்கு ஒரு டம்ளர் நம்ம உளுந்து போடணும். இந்த உளுந்து எப்படின்னா, எப்போதும் போடுற வெள்ளை உளுந்து மாதிரியும் துளி அரை துளியாக இருக்கிற உளுந்து மாதிரியும் உடச்ச உளுந்து மாதிரியும்லாம் போடக்கூடாது. இது எப்போதும் ஒன்று காலையில் போட்டால் சாயங்காலம் தான் அரைக்கணும், இல்லை சாயங்காலம் ஊற போட்டால் காலையில் தான் அரைக்கணும். அந்த மாதிரி ஊற போடணும். இது ஊற போ இந்த அளவுக்கு ஊறின பிறகு தான் நம்ம அரிசியை இதுக்கு நனைய போடணும். அப்போ தான் தொளி நல்லா மையாக அரைக்கும். எவ்வளோ அரிசி போடணுன்னா, இதுக்கு ஒன்றரை ஒன்றரை உலக்கு அரிசி போடுறோம். எந்த இதை வச்சு நீங்கள் உளுந்து போட்டீங்களோ அதே அளவு வச்சு போடணுன்னா ஆறு இது போடணும். நான் டம்ளரை வச்சு உளுந்து போடும்போது ஆறு டம்ளர் அரிசி போடணும். இதுக்கு ஆறு டம்ளர் அரிசி போடணும். எந்த அரிசியானாலும் யூஸ் பண்ணிக்கலாம். idli அரிசி யூஸ் பண்ணிக்கலாம். நான் புழுங்கல் அரிசி தான் யூஸ் பண்ணியிருக்கேன். ரெண்டையும் ஊற வச்சிடலாம். இப்போ நல்லா ஊறிடுச்சு. ஊறும் போதே இதை களைஞ்சி ஊற்றினதுனால இந்த தண்ணியை அரைக்க ஊற்றிக்கிடலாம். இது நல்லா ஊ கொஞ்சம் இதை முழுசாக போடுறதுனால கொஞ்சம் இதில் மண்ணெலாம் இருக்கும். ஒரு ரெண்டு நிமிஷம் ஊறி அந்த தண்ணியை ஊற்றிட்டு அதுக்கப்புறம் நம்ம தண்ணியை ஊற போட்டு வச்சோன்னா அந்த தண்ணியை அப்படியே ஊற்றி நீங்கள் அரைச்சிடலாம். நல்லா மையாக தொளி அரைஞ்சிரும். நான் ஃபஸ்ட் டைம் இந்த idli செய்யும் போகும்போது எப்படின்னா, idli உளுந்தும் அரிசியும் ஒன்றா ஊற போட்டேன். ஊறி ஒரு அஞ்சு மணி நேரம் ஆறு மணி நேரம் பார்த்தாலும் உளுந்து அப்படியே ஊறாமல் தான் இருந்துச்சு. அதனால் இது செகண்ட் செகண்ட் டைம் நிறைய டைம் செஞ்சுருக்கேன். அதனால் நீங்கள் எப்போதும் எப்போ பண்ணணுன்னா, ஒன்று காலையில் போட்டிங்கன்னா சாயங்காலம் ஊற வைங்க, அரிசி ஊற போடுங்க. இல்லை சாயங்காலம் ஊற போட்டிங்கன்னா அடுத்த நாள் அரிசி ஊற வச்சு அரைச்சிக்கோங்க. அப்படி ஊறினா தான் உளுந்து நல்லா ஊறும். இல்லைன்னா உளுந்து ஊறாது. ஏன்னா நம்ம தொலியை அரைக்க போகிறோங்கிறதுனால, தொலியோடு அரைக்க போகிறோங்கிறதுனால நல்லா மையாக அரைச்சிரும். இது இதில் ஒரு துளி கூட தெரியாது, அவ்வளோ நைஸாக அரைச்சிரும். எப்போதும் நம்ம உளுந்து அரைக்கிற மாதிரி தண்ணி ஊற்றி பொங்க பொங்க அரைச்சிட வேண்டியதான். இப்போ உளுந்து அரைச்சிருச்சு, உளுந்தை வலிச்சிட வேண்டியதான். அதுக்கப்புறம் நம்ம இதில் அரிசியை அரைக்க போடலாம். அரிசி நார்மலாக எப்போதும் போல் தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு ஒதுக்கலாம் விட வேண்டாம். அரைச்ச உடனே வலிச்சிடலாம்.
தேவையான அளவு தண்ணி மொத்தமாக ஊற்றிடலாம். நல்ல மையாக அரைச்சிருச்சு. இந்த மாதிரி அரைச்சோடனே அரிசியும் வலிச்சிடலாம். வலிச்சிட்டு தேவையான அளவு உப்பு போட்டு பிணைஞ்சி வச்சிட வேண்டியதான். காலையில் செய்யணுன்னா நைட்டு நைட்டு உப்பு போட்டு பிணைஞ்சி காலையில் idli பண்ணுங்கள். எப்போதும் idli பண்ணுற மாதிரி பண்ணுங்கள். இது இட்லியை விட தோசைக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இட்லியும் நல்லா தான் இருக்கும், ஆனால் தோசைக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக இருக்கும். இப்போ அடுத்த நாள் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு நமக்கு மாவு இருக்குது. காலையில் எந்த தூரம் பொங்கியிருக்குன்னு பார்க்கலாம். இப்போ நல்லா அடித்து விட்டுட்டு idli பண்ணிக்கலாம். நல்லா ஒன்று போல் கிண்டி விட்டுக்கணும். idli சட்டி காஞ்ச பிறகு இட்லியில் idli ச idli தட்டில் idli மாவு ஊற்றி வச்சுக்கலாம். ரெண்டு இட்லிக்கு நடுவில் வச்சா ஒரு இட்லியில் வேக ஆவி படாது. இந்த இட்லிக்கு வெங்காய துவையல், தக்காளி துவையல், சாம்பார் இதெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். முக்கியமாக சட் வெங்காய சட்னியும் தக்காளி சட்னியும் செம்ம சூப்பராக இருக்கும். idli ரெடி ஆயிடுச்சு. சூப்பரான முழு கருப்பு உளுந்து idli ரெடி ஆயிடுச்சு. அடிக்கடி இந்த மாதிரி இட்லிகள்லாம் செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது. இப்படி முழு உளுந்தில் சாப்பிட்றது. உடச்ச உளுந்து, தொலி நீக்கின உளுந்தை சாப்பிட்றத விட இந்த மாதிரி கருப்பு உளுந்தில் சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது. பார்க்க அப்படி ரொம்ப சிலவங்களுக்கெலாம் கலர் சேஞ்சாக இருந்தால் பிடிக்காது. அந்த மாதிரி அப்படியெல்லாம் இருக்காது, கரெக்டாக தான் இருக்கும். இட்லியும் சூப்பராக இருக்கும். தோசை ரொம்ப மொறு மொறுன்னு சூப்பராக இருக்கும். அதனால் தோசை idli ட்ரை பண்ணுங்கள். சூப்பரான முழு கருப்பு உளுந்து idli ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.